கன்னிராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வெற்றிக்காக காத்திருக்கும் கன்னிராசி நேயர்களுக்கு நீங்கள் நினைத்தபடியே வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் எதிர்பாராத பல்வேறு வகையான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்த ஒரு சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்ச நிவர்த்தி பெறுகிறார். ஆனால் அதே சமயம் அஷ்டமஸ்தானத்தில் நுழைகிறாருங்க. அஷ்டமஸ்தானத்தில் நுழைவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் முக்கூட்டு கிரகநிலைகள் மூன்றும் தனித்தனியாக வலம் வரக்கூடிய இந்த தருணம் என்பது எதிர்பாராத சிறப்பான வாய்ப்புகளை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. 8, 9, 10 ஆகிய இடங்களை அலங்கரிப்பதால் 9ஆம் இடத்தை நோக்கி ஆட்சி பலம் பெறக்கூடிய அமைப்பில் நகர்ந்து கொண்டிருப்பதால் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் அலைச்சல் சிரமம் அதிகரித்தாலும் கூட எதிர்பாராத வெற்றி வாய்ப்பையும் வெற்றிக்காக காத்து கொண்டிருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே கிடைப்பதற்கான வாய்ப்பை இந்த தருணத்தில் சுக்கிரன் ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஏனென்றால் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 9 மற்றும் 2ஆம் இடத்தின் அதிபதியாக பார்க்கப்படுகிறார். தனாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் அஷ்டமத்தில் நுழைவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட இந்த வேளையில் உறுதியாகவே அதிரடியான மாற்றத்தை மிக சிறப்பாக இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அப்படிப்பட்டவர் ராசிக்கு தனாதிபதியாகவும் பாக்யாதிபதியாகவும் இருக்கிறார். எனவே இந்த வேளையில் அவர் அஷ்டமத்திற்குள் சென்றாலும் முழுமையாக பெரிய அளவிலான சிரமம் ஏற்படாது. சற்று அலைச்சல் சிரமம் அதிகரித்தாலும் கூட இந்த தருணத்தில் வெற்றிக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு எளிதில் வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பல மடங்கு நன்மை நிறைந்தவையாக மாற்றி கொடுக்க போகிறார். ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுக்கிரனின் அருள் இருந்தால் மட்டும்தான் மனித வாழ்வுல செல்வ செழிப்பு, முன்னேற்றம் போன்ற அனைத்துமே தானாக உங்களை தேடி வரும். அப்படிப்பட்டவர் மனித வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அளவிற்கு பல்வேறு வகையான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவராக பார்க்கப்படுகிறார். எனவே இந்த வேளையில் சுக்கிர திசையோ அல்லது சுக்கிர புக்தியோ நடைபெற்றாலும் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உறுதியாக இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது. அப்படி தசை மிக வலுவாக சாதகமாக இருந்தால் அவர் அஷ்டமத்திற்குள் சென்றாலும் இந்த தருணத்தில் பெரிய அளவில் சிரமம் சிக்கல் இல்லாமல் முன்னேற்றத்தை உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் கன்னிராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வருகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் கிடைக்கும் என்பதை தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகிறார். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் தனது சப்தம பார்வையை மிகவும் வலுவாக தனது ஆட்சி வீடான இரண்டாம் இடத்தை பார்க்கிறாருங்க. எனவே இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தை பார்க்கக்கூடிய இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் பல்வேறு வகையான வீண் விரய செலவுகள், அலைச்சல்கள், சிரமங்கள் போன்ற அனைத்தையும் இந்த வேளையில் நிறைவாகவே முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றி கொடுப்பதோடு மட்டுமல்லாது பெரிய அளவிலான காரிய தடை, சிரமம், சிக்கல் என அனைத்துமே விலகி இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை எளிய முறையிலும் கனகச்சிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடை என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் இந்த தருணத்தில் உறுதியாகவே அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன். எனவே இந்த தருணத்தை கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் பயன்படுத்தி கொண்டால் கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பான வெற்றி வாய்ப்பு உறுதியாக கிடைக்கும். ஏனென்றால் சனி ஆட்சி பலம் பெற்று ஆறில் வரும்போது அவருடன் இணைந்து ராகுவும் பலம் பெறுகிறார். தொழில் ஸ்தானத்தில் குருவும் விரயத்தில் கேதுவும் கூட்டு கிரகங்கள் 8, 9, 10 ஆகிய இடங்களிலும் லாபஸ்தானம் ஆகிய 11ஆம் இடத்தில் செவ்வாயும் வலம் வருகிறார். இப்படி மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு மிகவும் சாதகமாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான நெருக்கடி, தடை, தாமதம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய அனைத்து வகையான பிரச்சனைகளிலும் நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயம் நிறைவாக சந்திப்பதற்கான சூழல் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளும் சிரமங்களும் உறுதியாகவே இந்த தருணத்தில் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக உள்ளது. அதோடு மட்டுமல்லாது எதிர்பாராத பிரச்சனைகளும் சிரமங்களும் ஏற்பட்டாலும் கூட அவற்றை சிறப்பாகவும் விழிப்புணர்வுடனும் துடிப்புடனும் எதிர்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. மேலும் இந்த தருணத்தில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் மிக பெரிய அளவில் கடின உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய உங்களுக்கு பல பணிகள் வெற்றிகரமாக அமையும். குறிப்பாக கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு பகவான் கர்மஸ்தானத்திலும் சுக்கிரன் அஷ்டமத்திலும் இருப்பதால் பெண்மணிகள் உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனம் செலுத்துங்க. மற்றபடி எல்லாம் சாதகமாக அமையும். மேலும் குடும்ப முன்னேற்றத்திற்காக முயற்சி செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல காரியம் வெற்றி மீது வெற்றி வரும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. குறிப்பாக கடினமாக உழைத்தாலும் கூட அதற்கு ஏற்ற பலனை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாகவே கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை நிறைவாக அமையும். மேலும் இந்த தருணத்தில் சனி ராகுவின் இணைவு மற்றும் கேது மற்றும் செவ்வாயின் இணைவு போன்ற கிரகநிலைகளின் இணைவால் மிகப்பெரிய அளவிலான சிரமம் விலகுவதோடு நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் இல்லத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சற்று சாதகமாக அமையக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த தருணம் அமைய போகிறது. மிக பெரிய அளவில் கடினமாக உழைத்து வரக்கூடிய உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நற்பலன்கள் இல்லத்தில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாகவே உள்ளது. உத்தியோக ரீதியாக இந்த தருணத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கிடைக்காத சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. உங்களது கடின உழைப்பிற்கேற்ற நற்பலன்களை நிறைவாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. உத்தியோக ரீதியாக மேலதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினர் என் அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமையும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் தற்காலிக பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் கன்னிராசிக்காரர்களுக்கும் அந்த வேலை வாய்ப்பு எளிதில் கிடைக்குங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல முயற்சிகளில் இந்த தருணத்தில் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் நல்ல பல முன்னேற்றம் நிறைவாகவே கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய கடுமையான போட்டிகள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் விலகுங்க. புதிய முதலீடுகளை அளவோடு திட்டமிட்டு மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக இந்த தருணம் அமைகிறது. நீண்ட நாட்களாக தொடர்ந்து பல்வேறு வகையான பின்னடைவையும் கடும் போட்டியை சந்தித்து வந்த உங்களுக்கு அவற்றில் நல்ல மாறுதல் உண்டு. கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வேளையில் அஷ்டமத்தில் நுழைந்திருப்பதால் சக்திக்கு மீறிய கடின உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கிறது. ஆனால் அந்த கடின உழைப்பை காட்டிலும் அதனால் கிடைக்கக்கூடிய ஆதாயமும் அதிர்ஷ்ட யோகமும் நிச்சயமாக மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். அரசியல் சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சூழல் உண்டு. எனவே கன்னிராசிக்காரர்கள் சற்று விழிப்புணர்வுடன் செயல்படுவது நல்லது. மாணவர்களின் கல்வியை பொறுத்த வரைக்கும் புதனும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். எனவே நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். புதிய விளைநிலங்கள் வாங்குதல், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் பெரிய அளவில் காரிய தடைகள் விலகி காரிய வெற்றி நிறைவாக கன்னிராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் இந்த வேளையில் சுக்கிரனுக்கு உகந்த நாளாக இருக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் தங்களுடைய வாழ்வில் சிரமம் சிக்கல் நீங்கி முன்னேற்றம் நிறைந்தவையாக அமையக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகள் உறுதியாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை கன்னிராசிக்காரர்களுக்கு.